நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து ஐக்கியம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்ளுகிறதுமல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும், பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்ளுகிறேன். யோவான் 17:20-21. வித்தியாசமான இயல்புகளை உடைய மனிதர்களுக்கு மத்தியில் காணப்படுகிற நல்லிணக்கமும் ஒருமைப்பாடுமே பாவிகளை ரட்சிக்க தேவன் தம்முடைய குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார் என்பதை பகிர்வதற்கான வலிமையுள்ள சாட்சியாயிருக்கிறது. இந்த சாட்சியை பகிர்வது நமது சிலாக்கியமாகும். ஆனால் இதை செய்வதற்கு கிறிஸ்துவின் கட்டளைக்கு கீழ்ப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவருடைய குணத்திற்கு இசைவாக நமது குணங்கள் வனையப்பட வேண்டும். நம்முடைய சித்தங்கள் அவருடைய சித்தத்திற்கு ஒப்படைக்கப்பட வேண்டும். பின்னர் எந்த ஒரு வேற்றுமையின் எண்ணமும் இன்றி நாம் ஒன்று இணைந்து வேலை செய்ய முடியும். சின்னஞ்சிறிய வேற்றுமைகள் மனதில் வைத்து யோசிக்கப்படும் போது அது கிறிஸ்தவ ஐக்கியத்தை அழிக்கக்கூடிய செயல்களுக்கு வழி நடத்தும். இவ்வாறு எதிரியானவன் நம்மை மேற்கொள்ள நாம் அனுமதிக்காதிருப்போமாக. நாம் தேவனுடனும் ஒருவரோடு ஒருவர் கிட்டிச் சேருவோமாக. அப்பொழுது நாம் தேவனால் நாட்டப்பட்டு ஜீவ நதியினால் நீரூற்றப்பட்ட நீதியின் விருட்சங்களாக இருப்போம். அப்படியானால் எத்தனை அதிகமாய் கனி கொடுக்கிறவர்களாயிருப்போம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். யோவான் 15:8 என்று கிறிஸ்து கூறவில்லையா? தேவனுடைய நோக்கத்தை அதன் ஆழம் மற்றும் அகலத்தில் நிறைவேற்றும் அவருடைய பின்னடியார்கள் மீது இரட்சகரின் இருதயம் நிலை கொண்டு இருக்கிறது. அவர்கள் உலகம் முழுவதிலும் சிதறடிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்குள் அவர்கள் ஒன்றாயிருக்க வேண்டும். ஆனால் தங்களுடைய வழியை தேவனுடைய வழிக்காக அவர்கள் மனம் உவந்து விட்டு கொடுக்க முன்வராதவரை தேவன் அவர்களை ஒன்றிணைக்க முடியாது. கிறிஸ்துவின் ஜெபம் முழுவதுமாக விசுவாசிக்கப்படும் போது, அதன் அறிவுரைகள் தேவ ஜனங்களின் அனுதின வாழ்வில் அப்பியாசிக்கப்படும் போது ஒருமைப்பாட்டின் செயலை நமது அணிவரிசைகளில் காண முடியும். கிறிஸ்துவின் அன்பு என்னும் தங்க பிணைப்புகளினால் சகோதரன் சகோதரனோடே ஒன்றிணைத்து கட்டப்பட்டிருப்பான். தேவனுடைய ஆவியானவர் மட்டுமே இந்த ஒருமைப்பாட்டை கொண்டு வர முடியும்.
தம்மைத்தாமே பரிசுத்தமாக்கியவர் தம்முடைய சீஷர்களையும் பரிசுத்தமாக்க முடியும். அவருடன் இணைக்கப்பட்டவர்களாக அவர்கள் பரிசுத்த விசுவாசத்தில் ஒருவரோடு ஒருவர் இணைக்கப்படுவார்கள். இந்த ஐக்கியத்திற்காக நாம் போராட வேண்டும் என்று தேவன் நினைக்கின்ற வண்ணம் நாம் போராடும்போது பரிசுத்த ஆவியானவர் நம்மிடம் வருவார். தேவன் தாமே தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நமக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.